Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நான் வெள்ளை கலரில் இருக்கிற sevanthi poo வச்சு தாங்க பூ கட்ட போகிறேன். இதை samanthi pooன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு காம்பில் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துகிட்டு இதுக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து குங்குமம் வைப்பாங்க, ஸ்டோன்ஸ் ஒட்டுவாங்க, இல்லைன்னா பொட்டு கூட இப்போல்லாம் விற்கிறாங்க. நான் வந்து நீங்கள் நெயில் பாலிஷ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சாரீ கலர் என்னவோ அந்த கலரில் வந்து நீங்கள் நெயில் பாலிஷ் வந்து அடித்து விட்டுக்கலாங்க. நான் வந்து வாடாமல்லி கலருக்கு சாரீ கட்டுறதுனால அந்த கலரில் வந்து நெயில் பாலிஷ் சென்டர்லையும் கொஞ்சம் ஒரு 2 லேயருக்கு வர மாதிரி மட்டும் அந்த பூ மேலே படுற மாதிரி அடித்து விட்டுருக்கேன். இதே போல் ஒரு 10 பூ வந்து காம்பு கிள்ளி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த 10 பூவுக்கும் அடித்து வச்சுருக்கேன். பூ கட்டுறது வந்து கால்கட்டு மெத்தடில் தாங்க கட்ட போகிறேன். அதுக்கு ஏதாவது ஒரு கொக்கியோ இல்லை வந்து ஹூக்கு மாதிரி இருக்கணுங்க மாட்டுறதுக்கு. அந்த மாதிரி இப்படி நூலை மாட்டி விட்டு எடுத்துட்டு முடிச்சு போட்டுக்குங்க. கொஞ்சம் லென்த் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை எடுத்து முடிச்சு போட்டுக்குங்க. ஒரு 2-3 முடிச்சு போட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். பூ கட்டும் போதே எப்போவுமே 2 சைடும் பின் பண்ணுறதுக்கு வந்து நூல் விடணும். ஃபஸ்ட்டு நான் முடிச்சு போட்டுட்டு கொஞ்சமாக நூல் விட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு நூலை வந்து கட்டி விட்டுறேன். இப்போ ஸ்டார்டிங்லேயே வந்து கொஞ்சம் நூல் கிடச்சிருங்க பின் பண்ணுறதுக்கு. லாஸ்ட்டாகவும் நூல் விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முடிச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த முடிச்சுக்கு மேலே வந்து இன்னொரு நூலை கட்டி விட்டுக்கணும். கால் கட்டு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நோட்டில் சுற்றி கட்டலாங்க, இல்லை அட்டை ஏதாவது ஒரு பொருளை சுற்றி கட்டலாம். இந்த மாதிரி வந்து தொங்க விட்டு கட்டலாங்க நூலை. இந்த மாதிரி தொங்க விட்டு கட்டும்போது உங்களுக்கு பூ வந்து ஈஸியாக வைக்கிறதுக்கு வரும். நோட்லிங்கும் போது ரொம்ப டைட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் கட்டி பழ வரைக்கும் எப்போவுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த 2 நூலுக்கு இடையில வந்து நூல் வந்து கட்டி விட்டுட்டோம். ஒரு 2 மடங்கு அளந்துட்டு அந்த நூலை கட் பண்ணியிருக்கேன். முடிச்சு போட்டுட்டு சென்டராக இந்த மாதிரி பூ வச்சுக்கணும். பூ வச்சுட்டு அந்த நூலை எடுத்து இந்த 2 நூலுக்கு மேலே போட்டு இப்படி நடுப்பகுதியிலேருந்து இழுத்தீங்க அப்படின்னா முடிச்சு விழுந்துருங்க. அதை நல்லா டைட் பண்ணிக்கணும். கொஞ்சம் லூஸ் விட்டீங்கனாலும் உங்களுக்கு இடையில இருக்கிற பூ வந்து உருகி விழுந்துடும். அதனால நல்லா டைட் கொடுத்துக்கணும். அடுத்த பூ வச்சுட்டு அதே போல் தான் இந்த நூல் எடுத்து மேலே போட்டு சென்டராக இருந்து இழுத்துக்கணும். அந்த முடிச்சு வந்து பூ ஒட்டி வர மாதிரி இழுத்து விட்டுக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பார்க்கும்போது உங்களுக்கு தனித்தனியாக பூ தெரியாதுங்க. ஆனால் பார்க்க வந்து ரொம்ப அழகாக தெரியும். அந்த சென்டர் பகுதி மட்டும் ஒரு கலரில் தெரியும். குங்குமம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் வந்து சாரீ கலருக்கு வந்து ஒரு ப்ளூ கலர் இருக்குது அப்படின்னா அந்த ப்ளூ கலரில் நெயில் பாலிஷ் அடிச்சு விட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க சாரீக்கு மேட்சாக. இதே போல் தான் உங்களுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கட்டிக்கிங்க. நான் ஒரு 10 பூ இன்னைக்கு கட்டியிருக்கேங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொண்டை சுற்றி வளைக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கும் நீளம். இப்போ லாஸ்ட்டாகவும் கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கிறேன். சென்டரில் வந்து உங்களுக்கு கட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து சரியாக வரல, நெயில் பாலிஷ் அங்கங்கே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பி ஒரு தடவை கட்டி முடிச்சதுக்கப்புறமா கரெக்ட் பண்ணிக்கிங்க. எந்த இடத்துலலாம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகுது, ஒயிட் கலர் தெரியுதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் லைட்டாக வந்து டச் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ பார்க்க ஒரே மாதிரி நீளமாக அழகாக தெரியும். ஒயிட் கலர் செவந்தி பூவில் நீங்கள் சாரீக்கு மேட்சாக அழகாக அந்த கலர்லேயே நெயில் பாலிஷ் வந்து சென்டரில் வச்சு விட்டு மேட்ச் பண்ணி வச்சுக்கலாங்க. கொண்டை சுற்றி வைக்கிறதுக்கும் அழகாக இருக்குங்க. இல்லை அப்படியே தொங்க விட்டு வைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.